கிராமத்து பக்கமெல்லாம் பார்த்தீங்கன்னா வடிவேல் மாதிரி ஒவ்வொரு ஊர்லேயும் ஒரு ஜாலியான கேரக்டர் இருந்துக்கிட்டே இருப்பாங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அவங்க வேலைக்கு போகிறாங்களோ இல்லையோ, ஆனால் பார்த்தீங்கன்னா ஊருக்குள்ளேயே நான் தான் ராஜாங்கிற மாதிரி ஜாலியாக வேட்டியை மடிச்சு கட்டிட்டு நீட்டாக சுற்றிட்டு இருப்பாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா ஊருக்குள்ளே அவங்கள ஒரு பயலும் மதிக்கலைனாலும் அந்த கெத்து போயிடக்கூடாதுன்னு திமிரா நடக்கிறது, அந்த ஆக்டிங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்களே ஒரு மாதிரி ஆயிடுவீங்க. அதாவது பார்த்தீங்கன்னா இந்த ஊருக்குள்ளே இவர் தான் பெரிய ஆள் போல இருக்குது. அதாவது புதுசாக அந்த ஊருக்கு போகிறவங்க பார்த்தீங்கன்னா என்ன நினைப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அடாடா இந்த ஊர்லேயே இவர் தான் பெரிய ஆள் போல இருக்குது, அந்த அளவுக்கு அப்படியே பில்டப் பண்ணுவாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் இருக்காது. கடைசியில் பார்த்தீங்கன்னா சோறத்துக்கு போனாலே வீட்டில் விளக்கு மாத்திர அடிக்காத ஒரு கொடுமையாக தான் இருப்பாங்க. இந்த மாதிரி ஆட்கள் எல்லாம் என்னென்ன சேட்டை பண்ணுவாங்கங்கிறத இந்த வீடியோவில் பார்ப்போம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதாவது பார்த்தீங்கன்னா கிராமத்து பக்கம் எடுத்துக்கிட்டீங்கனாலே இந்த மாதிரி வடிவேல் கேரக்டர்களை எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இவங்களுடைய ட்ரெஸ்ஸிங்களே கண்டுபிடிச்சிக்கலாம். அதாவது பார்த்தீங்கன்னா தலப்பா கட்டு, பீடி பார்த்தீங்கன்னா காதில் ஸ்டைலாக வச்சுக்கிறது, நடை பார்த்தீங்கனாலே அந்த நடை பாவனையிலே கண்டுபிடிச்சிக்கலாம். அப்படி தினுசாக அவங்க மட்டும் ஒரு டைப்பாக நடந்து வருவாங்க. ஊரே விலைக்கு வாங்கின மாதிரி ரோட்டை அளந்துக்கிட்டு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பொம்பளைகளுக்கும் சரி ஆம்பளைகளுக்கும் சரி இந்த ஒரு கேரக்டர் இருந்தால் இம்சையாக இருக்குமே தவிர, ஆனால் இவங்களை ஒரு நாள் பார்க்கலினாலும் எல்லாரும் ஃபீல் பண்ண ஆரம்பிப்பாங்க. அந்த மாதிரி ஒரு ஜாலி கேரக்டர் தான் இந்த மாதிரி ஆளுங்களாம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இவங்க கூட இருக்கும்போது பார்த்தீங்கன்னா டைம் போகிறதே தெரியாதுங்க உண்மையாலுமே. கிட்டத்தட்ட அவங்க உண்மையை சொல்கிறாங்களோ பொய்யை சொல்கிறாங்களோ தெரியாது, ஆனால் பொய்யத்தான் முக்கால்வாசி சொல்லுவாங்க. அதை பார்த்தீங்கன்னா அப்படியே வெட்டி முறிச்சு சாதிச்ச மாதிரியே பில்டப்போட சொல்லும்போது நம்மளுக்கே சுவாரஸ்யமாக இருக்கும், பொழுது போகிறதே தெரியாது. இந்த மாதிரி ஆட்கள் கூட நீங்கள் சேர்ந்து பழக ஆரம்பிச்சிங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு என்டர்டைன்மெண்ட்டாகவும் இருக்கும். உங்ககிட்ட இருக்கிற கவலைகள் எல்லாத்தையும் மறக்கிற அளவுக்கு சிரிப்பு காட்டி விட்டுருவாங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு பொழுது போகல அப்படின்னா போய் பார்த்தீங்கன்னா அங்கே கிராமத்து பக்கமெல்லாம் எலி பிடிக்கிறது, தேன் அடிக்கிறது, அந்த மாதிரி எக்கச்சக்க சுவாரஸ்ய விஷயங்கள் பண்ணிகிட்டு இருப்பாங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல ரொம்பவும் போர் அடிச்சதுன்னா எவன் யார் யாரை வச்சுருக்கிறா அதை போயெல்லாம் நோட்டை விட்டுட்டு வந்து அதை பார்த்தீங்கன்னா ஊருக்குள்ளே பற்ற விட்டு பார்த்தீங்கன்னா ஊரையே ரெண்டு பண்ணி விட்டுட்டு கடைசியில் இவங்க அதில் குளிர் காயிற ஆளுகளாகவும் இருப்பானுங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஆள் இருந்துட்டா பரவாயில்ல, ரெண்டு மூணு பேர் இவங்க கூட சேர்ந்துக்கிட்டு ஒரே முட்டா இருந்துட்டாங்கன்னா அந்த ஊரே ரணகலமாகி போயிடும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இவனுங்களுக்கு அந்த ஊரில் என்னென்ன நடக்குதுங்கிறத கலெக்ஷன் பண்ணி அரட்டை அடிக்கிறது மட்டும்தான் இவனுங்களோட வேலை. அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு டைம் இவனுங்க நோட் பண்ணி வச்சிட்டாலே அந்த கிராமத்து பக்கம் பார்த்தீங்கன்னா யார் எந்த பக்கம் போனாலும் இவனுங்க பின்னாடியே போய் அவங்களுக்கு தெரியாமல் நோட் பண்ணி கிட்டத்தட்ட அதை பார்த்தீங்கன்னா அவங்க குடும்பத்தில் பற்ற விட்டுருவாங்க. அதாவது கள்ளக்காதல் தொடர்பெல்லாம் இருந்துச்சுன்னா அதை பார்த்தீங்கன்னா இவனுங்க அசால்ட்டாக கண்டுபிடிச்சிடுவானுங்க. கண்டுபிடிச்சிட்டு ஒன்றும் தெரியாத மாதிரி வந்து ஊர் திண்ணையில் உட்காந்துக்குவானுங்க. உட்காந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதை பார்த்தீங்கன்னா அவங்க வீட்லேயே பட்டும் படாத மாதிரி சொல்லிவிட்டு இவனுங்க வந்து உட்காந்து அந்த சண்டையில் பார்த்தீங்கன்னா அசால்ட்டாக குளிர் காஞ்சிட்டு இருப்பானுங்க. கேட்டால் நான் சொல்லலை நீ சொல்லலை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இவனுக்கு ஜாலியான ஒரு கேரக்டர் சுற்றிட்டு கிடப்பானுங்க அந்த ஊருக்குள்ளே. இந்த மாதிரி ஆளுங்க கூட உட்காந்து நீங்கள் சரக்கு அடிச்சிட்டிங்கன்னா உங்கள் கதை முடிஞ்சதுன்னு கண்டுக்க வேண்டியதுதான். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா சரக்கு அடிக்கும் போது இந்த மாதிரி ஆளுங்க கூட தயவு செஞ்சு உட்காரவே கூடாது. சரக்கு அடிக்கிறது மனசில் இருக்கிற பாரத்தை குறைக்கிறதுக்கோசரம் சிலர் போய் அடிப்பாங்க. ஆனால் இந்த மாதிரி ஆளுங்க கூட போய் உட்காந்து அடிச்சிட்டிங்கன்னா வச்சுக்கோங்க, நீங்கள் அவங்களுக்கு பகடக்காய் தான். அதாவது பார்த்தீங்கன்னா பேசவே விட மாட்டாங்க. நொய்யு நொய் நொய்னு அவங்க பார்க்கல வந்த கதை போன கதையெல்லாம் பேசி அடித்த சரக்கை தெளிய விட்டு கிட்டத்தட்ட ஒரு குவார்டர் அடிக்கிற ரெண்டு குவார்டர் அடிக்கிற அளவுக்கு பண்ணிட்டு வந்துடுவானுங்க. அதாவது பார்த்தீங்கன்னா எந்த ஒரு இடத்துலையுமே நம்ம ஏதோ ஒரு டாபிக் பேசலான்னு போனால் கூட, அட ஆமாடா அது அப்படி தாண்டா இப்படி தாண்டான்ட்டு இவனுங்க அதுலேருந்து புதுசாக ஒரு ரூட்டை போட்டு எல்லாமே பொய்யத்தான் சொல்லுவானுங்க. ஆனால் அது உண்மையாக நம்புற மாதிரியே சொல்லுவானுங்க. இந்த மாதிரி ஆளுங்க கூட நீங்கள் உட்காந்து சரக்கு அடிச்ச அனுபவம் இருந்தால் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதாவது இந்த மாதிரி ஆட்கள் பார்த்தீங்கன்னா திருவிழா டைமில் இன்னும் செம ஜாலியாக இருக்கும். அதாவது பார்த்தீங்கன்னா திருவிழா டைமில் பார்த்தீங்கன்னா வேட்டிக்கிட்டே அவங்களுக்கெல்லாம் ஒரு தினுசாவே டைப்பாகவே கட்டியிருப்பானுங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா தலப்பா கட்டும் டைப்பாக தான் கட்டியிருப்பாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா ஊருக்குள்ளே கெத்து காட்டுறேன்னு நினச்சி மொக்கையாக ஒரு ஜோக்கர் மாதிரி இவனுங்க நடந்துட்டு இருப்பானுங்க. இந்த ஆட்டிடியூட்ஸ் எல்லாம் பார்த்து கிட்டத்தட்ட பசங்களுக்காகட்டும் பெண்களுக்காகட்டும் இவனுங்க மேலே ஈர்ப்பு ஆட்டோமேட்டிக்காக வரும். ஏன்னா இவனுங்க பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிற 2K kids எப்படி விதவிதமாக முடி வெட்டுறாங்களோ அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா டைப்பாக தலப்பா கட்டி வேட்டி கட்டெல்லாம் கட்டிக்கிட்டு அந்த ஊருக்குள்ளே ரவுண்ட் அடிக்கும் கட்டிய இவனுங்க பிடிக்காதவங்களுக்கு கூட இவனை பிடிச்சி போயிடும். அந்த மாதிரி ஒரு கேரக்டர் தான் இந்த மாதிரி ஆளுகள்லாம். இந்த மாதிரி ஆட்களோட வீட்டு சமாச்சாரமும் சூப்பராக இருக்கும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா வெளியே தான் என்ன கெத்தாக சுற்றினாலும் வீட்டில் போனால் அந்த அவங்க வீட்டுக்காரம்மா பார்த்தீங்கன்னா கழுவி கழுவி பச்சை பச்சையாக ஊற்றுங்க. அது அவங்க வீட்டு பக்கத்து வீட்டுக்காரனா செம ஜாலியாக என்டர்டைன்மெண்ட்டாக இருப்பான். அவன் வீட்டில் ஒரு சின்ன சண்டை வந்தால் போதும், இவன் வீட்டை எட்டி பார்த்தானா அவனுக்குள்ளே வந்த சண்டையெல்லாம் மறைஞ்சு போயிடும். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லோக்கலாக கேவலமாக அந்த அம்மா கழுவி கழுவி ஊற்றுனால இவன் பார்த்தீங்கன்னா சிரிச்சுக்கிட்டே வந்துடுவான். என்னதான் வீட்டுக்குள்ளே சண்டை வாங்கிட்டு பொண்டாட்டிக்கிட்ட அடி வாங்கிட்டு வந்தாலும் வெளியே வந்தானா அத்தம் போட்டு ரெண்டு மிதி மிதிச்ச மாப்பிள வாய் ஓவராக பேசினா அப்படிங்கிற மாதிரி வெளியே வந்து அடி வாங்கினது கூட காட்டிக்காம பொண்டாட்டி இவன் அடிச்ச மாதிரி பில்டப்பெல்லாம் விட்டுட்டு வருவான். இந்த மாதிரி ஆட்களோட நீங்கள் பழகிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.